வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழக தபால் துறையில் 3789 பணியிடங்கள். பணி நிறுவனம் தமிழக தபால் நிலையம். பணியிடங்கள் இந்தியா முழுவதும் 44,228 பணியிடங்கள். இதில் தமிழகத்தில் தபால் நிலையங்களில் மட்டும் 3789 பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு நடைபெற உள்ளது. பதவி போஸ்ட் மாஸ்டர், உதவி போஸ்ட் மாஸ்டர், கிராமின் டக் சேவா திட்டத்தின்படி. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, உள்ளூர் மொழியை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும். அடிப்படை கம்ப்யூட்டர் நாலேஜ் மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். தேர்வு முறை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலான மெரிட் லிஸ்ட் வெளியிடப்படும். பின்பு ஆவண சரிபார்ப்பின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க கடைசி தேதி 5/8/2024. விண்ணப்பிக்க இணையதள முகவரி indiapostgdsonline.gov.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.